ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் நவகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதில்லையே ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆலயங்களிலே இந்த நவகிரகங்களை பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா, இந்த கிரகங்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதில்லையே. இது நம்ம போய் அந்த ஆலயத்தில் நவகிரகத்தை சுற்றி வரும்போதே நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தரோட ஒருத்தர் முகத்தை திருப்பிட்டு போகும்போது இது என்ன அவங்க குடும்பத்தில் எல்லாம் நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கத்தை பார்த்து போயிட்டே இருப்பா, பரஸ்பர ஒத்துமையே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் உதாரணத்திற்கு கூட இந்த அமைப்பினை பயன்படுத்துவார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதே போலத்தான் எல்லா ஆலயங்களிலுமே அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்தே தவறானது. இதாவது நம்ம இந்த சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், தஞ்சாவூர் பக்கத்துல எல்லாம் அந்த கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க பார்க்கலாம். அங்கே நீங்கள் நினைப்பது போன்ற இதே போன்ற அமைப்பினை பார்க்க முடியாது. அந்த ஊர்ல பார்த்தோம்னா நவகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வது போல கூட அமைத்திருப்பார்கள். எல்லா ஆலயங்களிலுமே ஒரே மாதிரியான விதிமுறை என்பது இருக்காது. இது எதன் அடிப்படையில் பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதிலே அடிப்படையான ஒரு உண்மை என்ன தெரியுமா? அதிகபட்சமாக இந்த நவகிரகங்களை பிரதிஷ்டை செய்திருப்பது என்பது மிஞ்சி போனா ஒரு நூத்தம்பதுலேருந்து இருநூறு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆலயங்களிலே கூட சிதம்பரம் போன்ற ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயங்கள்ல கூட பார்த்தோம்னா அப்பொழுதே இந்த நவகிரகங்களை பிரதிஷ்டை செய்திருக்க மாட்டார்கள். இன்றளவும் அந்த தஞ்சை பெரிய கோவிலிலே நவகிரக சன்னதி என்பதே கிடையாது. நவகிரக சன்னதிக்கான வரலாறு என்பதே அதிகபட்சமாக இருநூறு ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் இருக்கும். அப்படி பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்த வேதம் கற்ற பெரியோர்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா, அவர்கள் எந்த வேதத்தினை பின்பற்றி வருகிறார்களோ அந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த அமைப்பின்படி நவகிரகங்களை வைத்தார்கள். எல்லா சூத்திரத்தின் அடிப்படையிலும் பார்த்தோம்னா சூரியன் என்பவர்தான் நடுவிலே இருப்பார், சூரியனை சுற்றித்தான் மற்ற கிரகங்கள் சுற்றி வருகின்றன என்கின்ற அந்த அடிப்படை விதியை வைத்திருப்பார்கள். இதுபோக சூரியனுடைய திசை கிழக்கு என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தோம்னா நடுவிலே இருக்கக்கூடிய சூரியனை கிழக்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக அவர்களுடைய சூத்திரத்திலே அவர்கள் என்ன ரிஷியினுடைய அந்த வாக்கியத்தை பின்பற்றுகிறார்களோ அதன் அடிப்படையிலே சூரியனிடமிருந்து ஆக்னேய திக்பாகிலே, அதாவது தென்கிழக்கு திசையிலே என்று வரும் பொழுது அந்த இடத்திலே சந்திரனையும், தெற்கு திசையிலே பார்க்கும் பொழுது அந்த இடத்திலே செவ்வாயையும், சூரியனிலிருந்து தென்மேற்கு திசையிலே அதாவது நிருதி மூலைன்னு சொல்லுவா, அங்க பார்த்தோம்னா ராகுவையும், சூரியனுக்கு நேர் பின்னால் அதாவது மேற்கு திசையிலே பார்த்தா சனியையும், அங்கிருந்து வடமேற்கு திசையிலே கேத்துவையும், அதிலிருந்து வடக்கு திசையிலே குருவையும், வடகிழக்கு திசையிலே புதனையும் பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பார்கள். இப்படி அவர்கள் பிரதிஷ்டை செய்யும் பொழுது இந்த இந்த கிரகம் இதெந்தெந்த திக்கினை நோக்கி பார்த்திருக்கும் என்று அவர்களுக்கு அந்த மந்திரத்திலேயே, அதாவது இந்த திக்கினை நோக்கித்தான் இந்த கிரகத்திற்கு இந்த திக்கு தான், திக்கு என்று சொன்னால் டைரக்ஷன் வச்சுக்கலாமே, இந்த திசையை நோக்கித்தான் அவருடைய வீரியம் என்பது இருக்கும் என்பது போல அந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருப்பதனுடைய அந்த அடிப்படை விதிகளை கொண்டு சந்திரனானவர் மேற்கு திசையை நோக்கியும், செவ்வாயானவர் தெற்கு திசையை நோக்கியும், ராகு என்பவர் தெற்கு திசையை நோக்கியும், அதே போல் சனி என்பவர் மேற்கு திசையை நோக்கியும், அதே மாதிரி கேது என்பவர் தெற்கு திசையை நோக்கியும், குரு என்பவர் வடக்கு திசையை நோக்கியும், அதே போல அந்த புதன் என்பவர் வடகிழக்கு திசையை நோக்கியும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறைகளை வகுத்திருப்பார்கள். ஆனால் இதே விதிமுறையானது இந்த மாயவரம் பக்கத்துல எல்லாம் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் ஈவன் அந்த மயூரநாதர் ஆலயத்திலே போய் பார்த்தா கூட தெரியும், அங்கே இந்த விதிமுறைகள் என்பது இருக்காது. ஏன் ஈவன் வீட்டில் கூட இந்த நவகிரக ஹோமம்னு செய்யும் பொழுது பொதுவாக எல்லோருடைய இல்லங்களிலுமே இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அமைப்பினை பின்பற்றுவார்கள். ஆனால் சாம வேதத்தினை பின்பற்றுபவர்கள் பார்த்தோம்னா அவர்கள் வீட்டிலே நவகிரக ஹோமம் செய்யும் பொழுது அங்கே அந்த அமைப்பு என்பது வேறுபடும். ஆக அவரவர்கள் எந்த வேதத்தினை பின்பற்றி அந்த ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்தார்களோ அந்த ஆலயத்திற்கு என்று ஒரு ஆகம விதிகள் இருக்கும் அல்லவா, அதனுடைய அடிப்படையிலே தான் இவ்வாறு பிரதிஷ்டை செய்திருப்பார்களே தவிர கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளக்கூடாது, அவர்கள் பார்த்து கொண்டால் அங்கே பலன்கள் வேறு மாதிரியாக நடக்கும் என்று சொல்வதெல்லாம் கட்டுக்கதைதான். அதற்கு எந்த விதமான பிரமாணமும் இல்லை. இப்படி கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் அந்த இடத்திலே பிரச்சனை என்பது வந்து சேரும் என்று சொல்வதெல்லாம் முற்றிலும் மூட நம்பிக்கை தானே தவிர அதற்கு பிரமாணம் என்பது இல்லை. எந்த விதிகளினுடைய அடிப்படையிலே அந்த ஆலயமானது அமைய பெற்றிருக்கிறதோ அந்த சூத்திரத்தின் அடிப்படையிலே தான் அந்தந்த ஆலயங்களிலே நவகிரகங்கள் என்பது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதே போன்று உங்களுடைய மனதிலும் நிறைய சந்தேகங்கள் என்பது எழலாம். உங்களுக்கு எழுகின்ற கேள்விகளை கீழே இருக்கின்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். நம்முடைய நிகழ்ச்சியிலே அவை பற்றி விரிவாக விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.